மானாமதுரைக்கு போய் பாண்டியன் இந்த அட்டம்ப்டில் கண்டிப்பாக பழனிவேல் திருமணத்தை நடத்தியே காமிப்பார்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2வில் எப்படியோ பாண்டியன் குடும்பத்தினர் எல்லாருமே அங்கே மானாமதுரைக்கு போய் ரீச் ஆகிடுறாங்க. அங்கே போய் பார்த்தா இவங்களை வரவேற்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் இருக்கிற ஒரு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சந்தோஷத்தில் அந்த ஓட்டு வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. அதை பார்த்த உடனே அப்படியே ஆச்சரியத்தில் மலைச்சு போய் நிற்கிறாங்க பாண்டியன் ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அப்போ ஓட்டவாய் மீனா கேட்குறாங்க, மாமா இத்தனை பேரும் உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அந்த கூட்டத்தில் இருந்த வயசான ஒரு அம்மா சொல்கிறாங்க, ஆமாம்மா ஆமாம், பாண்டியன் இத்தனை பேத்துக்கும் சொந்தக்காரங்க, இத்தனை பேத்தையும் விட்டுட்டு ஊர் சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படியோ தொலைஞ்சு கண்காணாமல் இத்தனை நாளாக ரொம்ப சிரமப்பட்டான். நல்ல வேளை நேற்று இவனோட அக்கா பொண்ணு அங்கே கோவிலுக்கு போய் குறி சொல்லும் பொழுது எப்படியோ ரெண்டு பேரும் சந்திக்க நேர்ந்ததால தொலைஞ்சு போன எங்கள் மகன் பாண்டி எங்களுக்கு திரும்பி கிடைச்சிட்டான். ஆண்டவா கருப்பசாமி உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசான பெரிய மனுஷி சொல்கிறாங்க. உடனே அந்த மனுஷி சொல்கிறாங்க, ஏய் இங்கே வாங்க, ஆரத்தி எடுத்துகிட்டு வந்து பாண்டியனை உள்ள வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஆரத்தியும் எடுத்துட்டு வந்து பாண்டியனை உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. அதுக்கு பின்னாடியே பாண்டியனை சேர்ந்த செந்தில், மீனா, கதிர், ராஜி, பழனிவேல் எல்லாருமே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்படியே அந்த வீடு இன்னும் பழமை மாறாம கூட்டு குடும்பமாக எல்லாருமே ஒற்றுமையாக இருக்காங்க. அதை பார்த்த உடனே கோமதிக்கும் ஒரே அதிசயமாக போகுது. அப்புறம் பாண்டியனை பார்த்துட்டு சொல்கிறாங்க, பாண்டியா உனக்கு உன் சொந்த பந்தம் எல்லாத்தையும் யார் யாருன்னே தெரியாது. சின்ன வயசுல நீ எங்களை எல்லாம் விட்டுட்டு போனதுக்கப்புறம் இந்த வீட்டில் நாங்கள் எத்தனை மன கஷ்டப்பட்டிருப்போங்கிறது அந்த கடவுளுக்கு தான்ப்பா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய மனுஷி சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அந்த பாட்டி அப்படியே அழுகிறாங்க. உடனே கோமதி, என்னங்க இவங்க தான் உங்கள் அம்மாவா அப்படின்னு கேட்ட உடனே பாண்டியன் சொல்கிறாரு, ஆமா கோமதி இவங்க தான் என்னை பெத்த அம்மா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே அந்த பெரிய மனுஷி சொல்கிறாங்க, யாருப்பா பாண்டியா, இவ தான் உன் பொண்டாட்டியா, மகாலட்சுமி மாதிரி இருக்கா, உன் பசங்க யார் யாரு, பேர் என்ன எனக்கு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படியோ இந்த கிழவி கண்ணை மூடுறதுக்குள்ள குடும்பத்தோட வந்து எப்படியோ என்னை பார்த்துட்டியே, நான் கும்பிட்ட சாமி என்னை கைவிடலப்பா பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே பாண்டியன் ஒவ்வொருத்தராக தன்னோட குடும்பத்தை சேர்ந்தவங்களை அறிமுகப்படுத்திக்கிறாரு. செந்தில், மீனா, கதிர், ராஜின்னு எல்லாத்தையுமே. அதுக்கப்புறம் அந்த பாட்டி பாண்டியனோட அம்மா சொல்கிறாங்க, பாண்டியா இப்போ இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரையும் நீ மறந்துருப்ப, ஒரு சிலரை ஞாபகம் கூட வச்சிருக்கலாம். நீ தொலைஞ்சு போகும்போது உனக்கு வயசு 5, அதனால் பாதி ஞாபகம் இருக்கும், பாதி ஞாபகம் இல்லாமல் இருக்கும். அதனால் நாங்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தராக அறிமுகப்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாண்டியனோட பெரியம்மா பொண்ணு அக்கா.
அப்போ மீனா சொல்கிறாங்க, ஆ வெரி குட், இப்போ சொல்கிறீங்களே இது கரெக்டு, ஏன்னா யார் என்னன்னே தெரிய மாட்டேங்குது இவ்வளவு பெரிய குடும்பத்தில், அதனால் நீங்கள் முதல்ல அறிமுகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொன்ன உடனே சந்தோஷத்தில் அவங்க அக்கா பாண்டியனோட அக்கா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
பாண்டியனுக்கு அவங்க அப்பா, சித்தப்பா, பெரியப்பான்னு மொத்தம் 5 அண்ணன் தம்பிங்க. அதில் பெரிய பெரியப்பாவோட பொண்ணு தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியப்பா பொண்ணு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது அவன் பாண்டியனோட அப்பா, அவருக்கு ஒரே பையன் பாண்டியன். அதுக்கு பிறகு பிறந்த 3 சித்தப்பாங்களுக்குமே பொண்ணுங்க தான் இருக்காங்க. இவன் ஒருத்தன் தான் இந்த 5 ஆண் வாரிசுக்கும் சேர்த்தி ஒரே ஒரு ஆண் வாரிசு. அவனையும் திருவிழாவில் 5 வயசு இருக்கும் பொழுது இதோ இங்கே உட்காந்துருக்காங்களே எங்களோட சித்தி, இவங்க தொலைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட அம்மாவை பார்த்துட்டு கை காமிக்கிறாங்க அந்த அக்கா. அப்படியே தன்னோட சொந்த பந்தத்தை எல்லாம் அறிமுகப்படுத்திட்டு கடைசி சித்தப்பா பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க அங்கே பாண்டியன் முன்னாடி. அந்த பொண்ணு அங்கே ரூம்குள்ளே இருந்து வெளியில வர்றதுக்கே தயங்கிட்டே நிற்கிது. அதை பார்த்த உடனே மீனா, ராஜி எல்லாருமே கேட்குறாங்க ஆச்சரியமா, ஏன் அவங்க அப்படியே கதவுக்கு பின்னாடி நின்றுட்டே எட்டி பார்க்குறாங்க, ஏன் இங்கே வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாண்டியனோட பெரியம்மா பொண்ணு அதுக்கு பதில் சொல்கிறாங்க, இது பாண்டியனோட, அதுதான் எங்களோட சின்ன சித்தப்பா பொண்ணு, அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு, அவளுக்கும் வயசு இப்போ 30க்கு பக்கமாக ஆகுது, பாவம் 20 வயசு 22 வயசு இருக்கும் அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும் பொழுது. அப்போ பாவம் அவர் அவளை கல்யாணம் பண்ணிட்டு போனவர் திடீர்னு ஒரு விபத்தில் இறந்துட்டாரு, அதனால் அவள் திரும்பி இங்கேயே வந்துட்டா. அது மட்டும் இல்லாமல் அவள் வெளியில் வந்துட்டா சகுன மோசம் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த ஊர்க்காரங்க அவளை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, காயப்படுத்துகிறாங்கன்னு அவளே அதிகமாக வெளியில் வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அங்கே பாண்டியனோட பெரியம்மா பொண்ணு அக்கா. உடனே பாண்டியன் குடும்பத்தாருக்கு அவங்கள பார்த்த உடனே ரொம்ப வருத்தமாயிடுது. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, சேச்சே இந்த காலத்துலேயும் இப்படியெல்லாம் காயப்படுத்துவாங்களா, அதெல்லாம் ரொம்ப தப்பு, நீங்கள் வாங்க வெளியில முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் மீனாவும் ராஜியும் அந்த பொண்ணை வெளியில அழைச்சிட்டு வர்றாங்க. அப்போ பாண்டியன் சொல்றாரு, இதை பாருப்பா, நீ மற்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்குவியோ தெரியாது, ஆனால் என் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீ எல்லாமே நல்லா பேசலாம், பழகலாம், அதை உன்னோட பழைய இதையெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமா எங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. உடனே அந்த பொண்ணும் சரிண்ணா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே கண்களில் தண்ணி வந்துடுது பாண்டியனுக்கு. என்னம்மா சொன்ன அப்படின்னு கேட்ட உடனே அண்ணான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அந்த பொண்ணு. அப்ப அங்க வீட்டுக்குள்ள இருந்து தலை வாழை இலையெல்லாம் எடுத்துட்டு ஒருத்தங்க வந்து சொல்றாங்க, மத்தியானம் சாப்பாடு ரெடி, எல்லாரும் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பந்தி போடுறாங்க எல்லாருக்குமே. அப்படியே 40 பேத்துக்கும் சேர்ந்து தடபுடலா அட்டகாசமா நல்லா விருந்து ரெடியாகி இருக்கு. உடனே எல்லாருமே சாப்பிட உட்கார்றாங்க. அப்ப மீனா சொல்றாங்க, ஐயோ வாசமே இவ்வளவு சூப்பரா இருக்கு, அப்ப சாப்பிட்டா சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே செந்தில் சொல்றாரு, மீனா கொஞ்சம் வாயை குறைச்சிக்க, நம்ம வீட்டில் பேசுற மாதிரி இங்க பேசுனா இது கிராமம், என்ன நினைப்பாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்றாங்க, சேச்சே, இவங்க எல்லாருமே பார்த்தா ரொம்ப நல்லவங்களா தெரியுறாங்க, ரொம்ப யதார்த்தமானவங்களாகவும் இருக்காங்க, அதனால் அவங்க யாரும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க, நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஏப்பத்தோட ஹாலுக்கு வந்தவங்க கிட்ட அவங்க பாண்டியனோட அம்மா சொல்கிறாங்க, எல்லாரும் பயண கலப்பில் வந்திருப்பீங்க, அதனால் எல்லாரும் போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் சாயங்காலம் மறுபடியும் எல்லாரும் ஒன்றா உட்காந்து கலந்து பேசி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பாண்டியன் சொல்கிறாரு, ஆமாம்மா எங்களுக்கும் ரொம்ப தூரமாக ட்ராவல் பண்ணிட்டு வந்ததுக்கு கொஞ்சம் சலுப்பாக தான் இருக்குது. மீனா செந்தில் எல்லாரும் பேக்கையெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போய் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அப்படியே அங்கே அவங்க அம்மா பக்கத்தில் உட்காந்துக்கிறாரு. கூடவே அவங்க பெரியம்மா பொண்ணும் உட்காந்துக்கிறாங்க. அப்போ பாண்டியன் கேட்குறாரு, ஏம்மா நம்ம சின்ன சித்தப்பா பொண்ணுன்னு சொன்னீங்கல்ல, ஏம்மா பாவம் 25-26 வயசு தான் இருக்கும் போல, அதுக்குள்ளவே அவளோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, பேசாம வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பக்கத்துலேயே உட்காந்துருக்கிற அவங்க பெரியம்மா பொண்ணு, அதுதான் பாண்டியனோட பெரியம்மா பொண்ணு சொல்கிறாங்க, எங்கப்பா பாண்டியா, நிறையா மாப்பிள்ளைங்களை நாங்களும் வழிய வழிய போய் கேட்குறது, ஆனால் ஏற்கனவே கல்யாணமாகி 2 வருஷத்துல புருஷனை முழுங்குனவ இவளை கல்யாணம் பண்ணி வச்சா எங்கள் பையனுக்கு என்ன ஆகுமோன்னு பயந்துட்டு யாருமே இவ கழுத்தில் தாலி கட்டுறதுக்கே பயந்துக்கிறாங்க. அதனால பாவம் இப்போ 4-5 வருஷமா நம்ம வீட்டில் சும்மா தான் இருக்கா, அது மட்டும் இல்லை பாண்டியா, இவ நல்லா படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அவங்க பெரியம்மா பொண்ணு. அதுக்கு பாண்டியன் சொல்றாரு, சேச்சே அதெல்லாம் ரொம்ப முட்டாள்தனம், பாவப்பட்ட காரியம், அப்படியெல்லாம் அந்த பொண்ணை பேசுறது நாக்கு அழுகி போகும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. இந்த பொண்ணுக்கு நான் நல்ல வாழ்க்கை ஒன்று அமைச்சு கொடுக்குறேன், நீங்க சரின்னு ஒத்துக்குவீங்களா அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியனோட அம்மாவும் அவங்க பெரியம்மா பொண்ணும் சொல்றாங்க, டேய் பாண்டியா, அவளுக்கு முழு எல்லா உரிமையும் அவன் மேலே உனக்கு இருக்கு, நீ இருக்கிறதே இந்த வீட்டில் ஒரே ஒரு ஆண் வாரிசு, நீ பார்த்து உன் தங்கச்சி, அவளுக்கு சித்தப்பா சித்தி 2 பேருமே அவங்க அம்மா அப்பா இல்லை, அதனால் எந்த முடிவு வேணாலும் எடுக்கிற உரிமை உனக்கு இருக்கு, அவளை நல்ல முறைக்கு வாழ வைக்கிறேன்னு எவ்வளவு ஆசையாக சொல்கிற, அதை வேண்டான்னு நாங்கள் சொல்லுவோமா, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா அதை விட எங்களுக்கு வேற என்ன இருக்க போகுது, பாவம் சின்ன வயசு தானே அவளுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா, இதை பற்றி என் பொண்டாட்டி கோமதி கிட்ட பேசிட்டு நான் உங்களுக்கு நாளைக்கு காலையில் ஒரு முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அன்னைக்கு நைட்டு கோமதி வெளியில் திண்ணையில உட்காந்துட்டு நிலாவை பார்த்துட்டே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வெளியில் வர்றாங்க பாண்டியன். உடனே கோமதியை பார்த்துட்டு சொல்கிறாரு, கோமதி ஏன் கோமதி தூக்க வரலையா அப்படின்னு சொன்ன உடனே கோமதி சொல்கிறாங்க, ஏங்க இவ்வளவு பெரிய வசதியான சொந்தம் பந்தம் ஊர் எல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் இத்தனை வருஷமாக அங்கே வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கீங்க, ஆனால் இத்தனை சொந்த பந்தத்தையும் இத்தனை நாளாக இருந்து இழந்தது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் இப்போ கிடைச்சிட்டாங்கன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, ஆமாம் கோமதி, என் மனசே இன்னைக்கு தான் நிறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லை கோமதி, எனக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும்.
நம்ம சின்ன சித்தப்பா பொண்ணு இவ இருக்கால, அவளை நம்ம பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன அப்படின்னு கேட்ட உடனே கோமதி சொல்கிறாங்க, என்னங்க இது, நீங்கள் என்கிட்ட இதை பற்றி கேட்கணுமா அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் சொல்கிறாரு, இல்லை கோமதி, அது வந்து ஏற்கனவே கல்யாணமாகி கணவனை இழந்த பொண்ணு, பழனி இதை பற்றி நம்ம சொன்னால் ஏதாவது தப்பாக எடுத்துக்குவானோ என்னவோ, அதனால தான் உன்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக பழனிக்கிட்ட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உன் ஆத்தா ஏதாவது தப்பாக எடுத்துக்குமோ என்னவோ, இப்படி ஒரு பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களே அப்படின்னு, அதுதான் கோமதி எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. உடனே கோமதி சொல்கிறாங்க, என்னங்க பேசுகிறீங்க, என் ஆத்தாவை பற்றி எனக்கு தெரியாதா? அவங்க எப்படியா இருந்தாலும் பழனி நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சகுனம் அது இது நல்லா எங்கள் ஆத்தாவுக்கு நம்பிக்கை கிடையாது. அவங்களும் ரொம்ப இறக்க குணம் உள்ளவங்க தான். அதனால் உங்கள் சின்ன சித்தப்பாவோட பொண்ணை பழனிக்கு பேசி முடிச்சிடலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கிருந்து போகும் பொழுதே நம்ம அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி நல்ல முறைக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே நிறுத்தி சந்தோஷமாக நம்ம பழனியையும் உங்கள் தங்கச்சியையும் வாழ வைக்கணுங்க. எனக்கு சம்மந்தம் தான், பரிபூர்ண சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கோமதி. அப்படியே பழனி ஊரை சுற்றி பார்த்துட்டு நைட்டு 10 மணிக்கு வர்றாரு அந்த நிலா வெளிச்சத்தில். அப்போ கோமதியும் பாண்டியனும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே பாண்டியன் கூப்பிடுறாரு பழனியை, டேய் பழனி இங்கே வாடா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பழனி சொல்கிறாரு, ஆ என்ன மச்சா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே கோமதி மெதுவாக பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. டேய் பழனி, ஊரெல்லாம் பிடிச்சிருக்கா, மச்சானோட சொந்த பந்தமெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்ட உடனே பழனி சொல்கிறாரு, அக்கா இந்த ஊரையும் இந்த சொந்த பந்தத்தையும் யாராவது பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? எவ்வளவு பாசமாக கூட்டு குடும்பமாக எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாரு. அப்பனா இந்த குடும்பத்திலிருந்து பொண்ணு கட்டுறக்கு உனக்கு சம்மதமாடா அப்படின்னு கேட்டுடுறாங்க கோமதி. உடனே முழிக்கிறாரு திரு திருன்னு பழனி. அக்கா நீ என்ன சொல்கிற எனக்கு புரியலை அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் சொல்கிறாரு, அதுதான்டா என்னோட சின்ன சித்தப்பாவோட பொண்ணு இங்கே இருக்கால்ல, அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்ட உடனே பழனி சொல்கிறாரு, மச்சா நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னது தான், எனக்கு நீங்கள் கல்லை காமிச்சு கல்யாணம் தாலி கட்டுடா அப்படின்னு சொன்னீங்கனாலும் நான் கட்டுறதுக்கு தயாராக தான் இருப்பேன். ஏன்னா உங்களை அந்த அளவுக்கு நான் நம்பிக்கையாகவும் நேசிக்கிறேன். அதனால் அக்கா நீங்களும் மச்சாவும் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாரு, இல்லடா பழனி, இது உன்னோட வாழ்க்கை. அது மட்டும் இல்லாமல் என் சித்தப்பா பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கணவனை இழந்தவ, அதனால் உனக்கும் ஏதாவது சங்கடம் சகுனம் அது இதுன்னு உன் மனசுக்குள்ளே இருந்தால் சொல்லிடு, அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே பழனி சொல்கிறாரு, சேச்சே நான் அப்படியெல்லாம் சகுனம் பார்த்துட்டு ஒருத்தங்களை ஒதுக்கி வைக்கிற கேட்டகரி கிடையாது. இத்தனை நாளாக என் கூட பழகுன நீங்கள் என்னை புரிஞ்சுட்டது இவ்வளவுதானா மச்சா அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ என்னடா சொல்கிற பழனி, சம்மதம் பேசிடலாமா அப்படின்னு சொன்ன உடனே பழனி சொல்கிறாரு, மச்சா எனக்கு சம்மதம் தான், பரிபூர்ண சம்மதம் தான். ஆனால் எங்கள் அண்ணங்க இந்த கல்யாணத்தையும் ஏதாவது பண்ணி கெடுத்துடுவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் சொல்கிறாரு, டேய், நம்ம ஊர் கிடையாது, இது கிராமம். பாசத்துலேயும் பண்புலையும் வளர்ந்தவங்க. வாக்கு கொடுத்துட்டா அதை கடைசி வரைக்கும் காப்பாத்துற அப்படிப்பட்ட பரம்பரைடா இது. அதனால் எப்படியா இருந்தாலும் அவங்க உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதம் சொல்லிட்டாங்கன்னா உங்கள் கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தாண்டா பழனி
அப்படின்னு பழனிக்கிட்ட சந்தோஷத்தில் பாண்டியனும் கோமதியும் சொல்கிறாங்க.